பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு அவர்களது சொந்த மாநிலங்களில் இறுதி மரியாதை செலுத்தப்பட்டது.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட ஜெய்ப்பூரைச் சேர்ந்த நீரஜ் உத்வானி உடலுக்கு ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா இறுதி அஞ்சலி செலுத்தினார். பின்னர் அவர்களது குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறினார். அதன் பிறகு மத்திய அமைச்சர் கஜேந்தர் சிங் ஷெகாவத், துணை முதலமைச்சர் தியா குமாரி, மாநில அமைச்சர்கள், காங்கிரஸ் தலைவர் அசோக் கெலாட் ஆகியோரும் நீரஜ் உத்வானி உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். குஜராத் மாநிலம் பாவ்நகரைச் சேர்ந்த சுமித் பர்மர் மற்றும் யதீஷ் பர்மர் ஆகியோருக்கு குஜராத் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் இறுதி அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். கர்நாடக மாநிலம் பெங்களூருவைச் சேர்ந்த பரத் பூஷனின் இல்லத்திற்கு சென்ற முதலமைச்சர் சித்தராமையா அவரது உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். பிரசாந்த் சத்பதி என்பவரின் உடல் இறுதிச் சடங்குகளுக்காக ஒடிசா மாநிலம் பாலசோரில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு அவரது உடலுக்கு ஏராளமானோர் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பிரசாந்த் உடலுக்கு நேரில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய ஒடிசா முதலமைச்சர் மோகன் சரண்மாஜி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த சந்தோஷ் ஜக்டேல் உடலுக்கு தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சரத்பவார் இறுதி மரியாதை செலுத்தி அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சுபம் திவேதியின் உடல் கான்பூரில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. உறவினர் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் அவரது உடலுக்கு மரியாதை செலுத்தினர். முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் நேரில் சென்று அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார்.